முடிச்சியா? ரெண்டு கிடா. என்ன விசேஷம்?
கோயில் கூட, கோயில்.
எங்க?
தெங்கம்புதூர்.
எங்க?
தெங்கம்புதூர், தெங்கம்புதூர்.
எங்க நாகர்கோயிலா?
நாகர்கோயில்.
அங்கேருந்து இங்க வந்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
என்னைக்கு கூட?
வரவடி வெள்ளி.
வெள்ளி. பெரிய குடையா?
ஆமா ஆமா.
ஆ சரி. ஆடு கிடா பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ரெண்டு கிடா 32,000.
ஆமா ஆமா.
எவ்வளோக்கு வாங்கினியா?
20 ரூபா சார்.
20,000. என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கூட சார்.
கோயில் கூட. எங்கண்ணா?
Junction, Tirunelveli junction.
Junction, மீனாட்சிபுரமா?
என்ன சார்?
என்னைக்குண்ணா?
வெள்ளிக்கிழமை சார்.
வெள்ளிக்கிழமை. 20 ரூபா. எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
அது ஒரு 23 கிலோ இருக்கும்.
23 கிலோ. பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ரேட்டு பரவாயில்லையா கூட இருக்கா?
ஆ பரவாயில்ல சார்.
பரவாயில்ல, கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
நல்ல நாட்டுக்கிடா, கருத்து கிடா, கோயிலுக்கு ஏற்ற கிடா.
ஆமாம், நாட்டுக்கு. கருத்த கடை தான் ரேட்டு கூட. ஆமாம் ஆமாம்,
ரேட்டை பார்க்கல. நல்ல கிடாவாக வேணும், ரேட்டை பார்க்கல.
ரேட்டு பார்க்கலாம்.
சரி.
கோயிலுக்குல்ல.
ஆமாம்.
6.5க்கு தரவே மாட்டேன்னா 7 ரூபா வாங்கணும். அது இதோட கொஞ்சம் சின்ன குட்டி, கொஞ்சம் உயரமான இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
செங்கடாய் எவ்வளோக்கு வாங்கினியா?
கருத்த கடையா?
இது செங்கடாய்.
செங்குட்டியா?
ஆ
11 ரூபா சொன்னாங்க, 10 ரூபா வாங்கணும்.
10,000. ரேட்டு பரவாயில்லையா?
கொஞ்சம் ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன தான். சரி, கோயில் குளத்துக்கு வாங்க முடியாதுல்ல, அதனால வாங்க.
ஆமாம். பல்லு எத்துனா?
பல் போடலண்ணே.
பல் போடல.
ஆமாம், இப்போ தான் லேசாக கொம்பு வந்திருக்கு, அதனால கொஞ்சம் விலை கூட.
ஆ சரி.
இதோட சின்ன குட்டியும் பார்த்தோம், அதுவும் விலை கொஞ்சம் கூட தான் சொன்னாங்க. சரி, கூட 1000 ரூபானாலும் இதே வாங்கியாச்சு. 7 ரூபாய்க்கு காணும், கூட 2 ரூபா 3 ரூபா கூட தான் கொடுக்கும்.
கோயில் கூடனால ரேட்டை பார்க்கல.
ஆமாம்.
ஆ
சரி போமா.
ம்.
எல்லாமே எங்க கடை தான். வாங்க, நல்லா எடுங்க. இது ரெண்டும் சேர்த்து 44 ரூபா.
ரெண்டு கிடா.
ஆமா, ரெண்டு கடை.
ஆ இது பல்லு எத்துனா?
பல்லு ரெண்டு பேருமே 6 6.
ஆ என்ன விசேஷம்ண்ணா?
இது கல்யாண வீட்டுக்கு போகுது. ஆமா, தூத்துக்குடி கல்யாண வீட்டுக்கு போகுது.
கல்யாண வீட்டுக்கு. ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
இது ரெண்டும் சேர்த்து 30 30 60 கிலோ இருக்கும்.
60 கிலோ.
ஆமா,
ஆ நீங்கள் வாங்கினது
வாங்கினது அதான்
34,000
44,000 ரூபா.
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 எடை தங்குமாண்ணா?
எடை தங்கும், தாராளமாக இருக்கும்.
ஆனால் கறி நல்லா இருக்கும்.
கறி நல்லா சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும்.
ஆ, ரேட்டை பார்க்கல.
ரேட்டை பார்க்கல, வாங்கியாச்சு.
ஆ, பார்ட்டிக்கு நல்ல கறியாக கொடுக்கணும், அதுக்காண்டி வாங்கியிருக்கேன்.
ஆ, அதுக்காண்டி வாங்கினது.
ஆ, ஒரிஜினல் கிடா கறி.
ஒரிஜினல் கிடாய், நாட்டுக்குட்டி, தரமாக இருக்கும்,
ஆ ஆ ஆ, கறி நல்லா வேகும், டேஸ்ட் இருக்கும், மனம் இருக்கும்.
சூப்பராக இருக்கும், டேஸ்ட் இருக்கும், அப்படியே நெய்யாக மிதக்கும் கறி.
ஆ, அதுக்காண்டி வாங்கியிருக்கியா?
அதுக்காண்டி வாங்கியிருக்கு.
ஆ, பார்ட்டிக்கு நல்லா செய்யணும்.
ம், ஆமாம்.
நீங்கள் கேட்ரிங்க? என்ன பேருண்ணா?
என் பேர் மரி.
ஆ, கேட்ரிங் பேர்.
ஆமாம், தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடி. ஆ, ரெண்டு கிடா 44,000.
44,000 ரூபா.
ஆ, பெரிய கிடா எவ்வளோண்ணா?
அந்த கடாவா?
ஆ
அது வந்து 26,000 ரூபா அந்த குட்டி.
ஆ, பல்லு 4 பல்லு.
பல்லு அது வந்து 4 பல்லு தான். 4 பல்லு.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
அது ஒரு 35 கிலோ இருக்கும்.
ஆ, கறி கறி கிட்டத்தட்ட 900 ரூபா கிட்ட உழுது.
35 கிலோ தாராளமாக கறி இருக்கும், தாராளமாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ ஆமாம், கறி. ஆனால் பாட்டிக்கு 800 ரூபா ரேட்டு தானே கொடுப்பியா?
ஆமாம், 800 ரூபா தான்.
ஆமாம், கையை பிடிக்கும்.
ஆமாம், நான் கையை பிடிக்க என்ன செய்ய?
ஆ, பேர் வாங்கணுன்னா
ஆமாம், அவ்வளோதான்.
இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆமாம்
இதை கையை பிடிக்காம பாதுகாத்துக்கணும்.
ஆமாம்.
ஆ சரி. அண்ணா பொட்டுக்கடா எவ்வளோண்ணா?
இது நாங்கள் 25 ரூபா சொல்லுதோம்ண்ணா ஜோடி.
25,000.
ஆடு குட்டி ஒன்று, குட்டி ஒன்று 25 ரூபா சொல்லுதோம்ண்ணா.
ஆ ஆ, ஒரு கிடா.
ஒரு கடா
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பூரா 4 பல்லு 2 பல்லு தான்.
ஆ சரி. எவ்வளோண்ணா கொடுப்பியா கடைசியா?
கடைக்கு நாங்கள் குட்டி ஒன்று 23 ரூபா நான் கொடுத்துருவோம்.
23. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கோயில்பட்டி பக்கம் இருந்து வருதுண்ணே.
ஆ, இந்த பொட்டுக்கிடா எவ்வளோண்ணா?
இது ரேட்டு 22 ரூபா சொல்லியிருக்கோம்.
22,000. பல்லு 2 பல்லு.
பல்லு 2 பல்லு போட்டிருக்கு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு உயிரோட வந்து கறிக்குன்னா 22 கிலோ அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
22 23 கிலோ வரும். ஏ கலுங்கடி நாங்குநேரி பக்கம்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரி,
ஏ விவசாயி தான், வீட்டில் வளர்க்குறது.
விவசாயி? ஆ, வீட்டுக்கு வளர்ப்பு. செல் நம்பர் சொல்லுங்களா?
என்னண்ணே
செல் நம்பர்.
80 15 03 27 28.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ சரி, வாங்கிடலாம்.
அண்ணா எவ்வளோ கொடுத்தியா?
என்ன 19 ரூபா கேட்கேன்.
19,000. பல்லு ஆ வாங்கியிருக்கீங்களா?
பல்லு ரெண்டு இல்லை கொடுக்கலாம்.
உங்களுக்கா?
ஆமாம் கேட்க கேளுங்கண்ணே.
எடுங்கண்ணே எடுங்கண்ணே, ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
என்ன விசேஷம்ண்ணா?
நீ
தினகரனா என்ன
கோயில் கூடையா?
18 கிலோ
கோயில் கூட ஆலங்குளம்.
எங்கண்ணா?
ஏன்னா அப்படி கிடைக்காது.
ஆலங்குளம்.
நீ காட்டி சின்ன கடையோட வாங்க முடியாது.
என்னைக்குண்ணா?
ஆடி மொத வெள்ளி கூட.
இல்லைண்ணா நீங்க நாட்டு இந்த மாதிரி வாங்க முடியாது.
ஆடி மொத வெள்ளி.
அதான் கிடா பிடிக்கன்னு சொல்லி melapalayam சந்தைக்கு வந்தோம்.
15 ரூபாய்க்கு 16 ரூபாய்க்கு இந்த மாதிரியா?
எத்தனை கிடா வெட்டுவியாங்க?
கிடா வந்து நாங்கள் ஒரு கிடா தான் வெட்ட போகிறோம்.
ஆ
ஆனால் மற்றவங்க 2-3 கிடா வெட்டுவாங்க.
அப்படியா? சொல்ல மாட்டோம் கோயிலா?
சொல்லுவாங்க.
ஆலங்குளத்தில் எங்கண்ணா?
இட்டடி ஆலங்குளம் ரெட்டியார்பட்டி.
இங்கே.
இல்லை இல்லை ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ஆ சரி சரி சரி.
இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் வரும்.
18 கிலோ மாதிரி எங்கடா இருந்தால் 18 கிலோ என்னாச்சு? 18,000 ஆச்சு அறுத்தா.
இட்டேரிக்கு அடுத்து ஆலங்குளத்தில்.
என்னென்ன கறி கேட்க 900 ரூபாய்க்கு தருவீங்களா?
சரி.
சரிண்ணே சரிண்ணே. இல்லை சின்ன கடை பாட்டு வாங்க சொல்லுவேன். ஏன்னா இல்லைண்ணா பாய்ச்சி அது ரொம்ப வித்தியாசம் இருக்குண்ணே. ஏன்னா 1000 2000 ரொம்ப வித்தியாசம் இருக்கு. கடாய 17 ரூபாய் கட்டி நிற்கிறேன். அப்படி இல்லை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். கசடி அப்படி சொல்ல வேண்டாம். இல்லை விலை வித்தியாசம் இருக்கு. ஏன்னா விலை வித்தியாசம் இருக்கு. இல்லை விலை ரொம்ப வித்தியாசமா இருக்கு வரி கேட்க. இல்லை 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 ரொம்ப வித்தியாசமா இருக்கு. 1500 2 ரூபா வாங்கிடுவேன். ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ரொம்ப வித்தியாசம் இருக்கு. மாதிரி கஷ்டம் வேண்டாம். மாதிரி விற்க மாதிரி கிளம்புற விற்காங்க. இல்லைண்ணே ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நீங்க அடுத்த ஆளு கேட்கறதுக்கு ரொம்ப 3000 4000 வித்தியாசம் கேட்கியா? அப்படி கூட சொல்ல மாட்டேன். நான் பாச்சி
ரெண்டே ஆகாது, ரெண்டரை முடிச்சுக்கலாம். கிடா குட்டி ரெண்டே ஆகாது. விடு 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 குட்டி காலை காலை பிடிச்சி. ஆ குட்டி குட்டி 3.5 சொன்னோம்னா கிடா குட்டி, கருத்த குட்டி பாருங்க. ஆ நல்ல கிடா குட்டி தான். 3.5 சொன்னேன், 3.5 கொடுத்துடலாம். நல்ல கிடா குட்டியா, கருத்த கிடா குட்டி. கிடா குட்டி பாருங்க.
நாட்டுக்கிடாவா?
நாட்டுக்குட்டி தான், நாட்டுக்குட்டி தான்.
ஆ
கோயில் குளத்துக்கு
பேட்டி எடுத்தாச்சு.
நான் ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோ சொன்னீங்க?
9500 9.
எவ்வளோண்ணா?
9500.
9500. ஆடு எத்தனை பல்லுண்ணா?
பழி சேர்ந்துட்டு ஆடு கன்னியாடு.
ஆ, கன்னி ஆடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பண்ணம்பறை.
செல் நம்பர் சொல்லுங்களா.
96 98 42 55 69.
இந்த மாதிரி ஆடு குட்டி வேணா வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
ரெண்டு பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடாமரி.
கிடா குட்டி.
3 கடாக்கு 75,000 ரூபா.
25,000.
75,000.
ரெண்டு பல்லு.
4 பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு ஒன்று ஒன்று 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ.
ஆமாம்.
சரி, ரேட்டு பரவாயில்ல.
ஆமாம்.
அண்ணா, வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் இன்னைக்கு மந்தமாக தான் இருக்குது, அவ்வளோ சூட்டாக இல்லை.
இல்லை.
ஆமாம்.
அண்ணா, இந்த கிடா எவ்வளோண்ணா? 40,000.
ஜோடி 12 ரூபாய்க்கு.
ஜோடி 12,000. குட்டி பொட்டு குட்டி.
12, 10, 14, 15.
ஆ.
குட்டியை பொறுத்து இருக்கு. குட்டியை பொறுத்து. விலை கிராக்கியா தான் இருக்கு.
கிடா எவ்வளோண்ணா ஒரு கிடா?
நான் வாங்கியாச்சா அப்படி?
22,000. பல்லு? ஆ. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
25 கிலோ இருக்கும்.
25. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இங்கே மேலே போகணும்.
லோக்கல்.
வியாபாரம் அவன் அங்கனைக்கு எங்களை அங்க வந்து இழுத்துக்கிட்டே இருக்கான். கோவப்படாத கோவப்படாத.
நீ உங்க முன்னாடி சொல்லிட்டு போறாரு.
நீ விட சொல்ல எனக்கு கூட எனக்கு கூட 700 போட்டுக்கிட்டேன்.
உங்க முன்னாடி சொல்லிட்டாரு. 900 கேட்க கொடுப்பேன் கொடுக்கல. எவ்வளவு கொடுக்கணும்? 30 ரூபா கொடுங்க.
300 ரூபா தள்ளி விடு.
300 ரூபா தள்ளி
100 ஆடு உங்க வீட்டுல விட்டு போட்டிருக்கேன்.
100 ஆடு நான் 200 ஆடுனாலும் நான் வாங்கிட்டு இருக்கேன்.
உங்க அப்பாட்ட போட்டு விடு. எனக்கு கொடு, எனக்கு கொடு, மல்லடிக்காத.
300 ரூபா பாக்காதீங்க.
விடு விடு விடு,
அவர் சண்டை சொல்லுவார் நாளைக்கு நமக்கு வந்து.
எனக்கு கொடு. ஏன் நான் நிறைய உங்களுக்கு விடு சொல்ல. ஏ விடு சொல்ல.
நான் 9 ரூபாய் சொல்லி அவர் 900 கேட்டு எவ்வளவு?
ஏ நீ விடுறா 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 விடுறா. 200 ரூபா கொடுத்தாடா போல. உன் கையினால மழை 200 ரூபா கொடுத்தா
வேண்டாம் வேண்டாம்.
அவ்வளோதான். ஏன்டா இப்போமா அது 500 அவன் தான் போட்டு தரணும்.
நான் மல்லடிக்காத எனக்கு கொடு.
200 எப்படி? 800.
800, 800 5 ரூபாய் தரேன்.
ஆடு எவ்வளோக்கு முடிச்சியா?
ஆடு 9000 ரூபா ஆயிட்டான்.
9,000.
9000 ரூபா ஆயிட்டான்.
9,000. வளர்க்க வேணா.
வள வழக்கு தான், அதனால தான் சொல்லி வாங்கியிருக்கு.
ஆ ஆ, பல்லு எத்தனைண்ணா?
51 இருக்கு.
ஆ சரி.
செங்கடா செங்கடா 22 ரூபா சொன்னேன்.
செங்கிடாய் 22,000.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு நல்ல கடாய், நல்லா 20 கிலோ கறி இருக்குன்னு பல்லே போடல கடாய்.
கோயில் கிடாயா? ஆ
கறி சரக்கு 20 கிலோ வரைக்கும் 17 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
ஆ கோயிலுக்கு ஏற்ற கிடா. ஆ
17 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
ஆ
நான் 22 ரூபா சொன்னேன்.
ஆ 20 ரூபானா முடியுமா?
18 ரூபா, ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கிடைச்சா விட்டுறலாம்.
ஆ செல் நம்பர்
15 ரூபா 15 ரூபா போடும். 15 ரூபான்னு 18 ரூபாய்க்கு கேட்டு நான் கொடுக்காம வச்சிருக்கேன்.
செல் நம்பர் சொல்லுங்க.
88 70 97 01 62.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆமாம், எந்த கடைனாலும் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட 80 மணி நேரம் 3 தட்டி ஃபுல்லாக நம்ம இதுதான். வளர்ப்பு குட்டி இருக்குது, கோயிலுக்கும் கடா இருக்குது, கறிக்கும் கடா இருக்குது, எதுக்குனாலும் இருக்கு.
என்ன எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
இது 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே. 17.
ரெண்டு கிடா.
ரெண்டு கிடா
என்ன கோயில் கொடையாண்ணா?
கோயில் இல்லை, வழக்கருக்கு தான்.
வளர்ப்பு. பல்லு?
எல்லாம் குட்டி தான்.
பல்லு போடல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி.
ஆமாம்,
ஓகே. எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
இடையால் கொண்டு போகிறோம்.
ரேட்டு பரவாயில்லையா? என்ன இந்த கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
10 ரூபா.
10,000. பல்லு?
அடுத்தால பார்க்கல,
ரெண்டு பல்லா?
அடுத்தால பார்க்கல, குட்டி பல்ல பார்க்கல.
வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
வெயிட்டே பார்க்கலாம் சொன்னால் 10 கிலோ இருக்குங்க. ஆனால் அதான் தெரியும்.
ஆ, வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்,
கிடா குட்டி வீட்டுக்கு வளர்க்கவா?
கோயிலுக்கு.
கோயில் கொடையா?
ஆமாம், துலுக்கல்பட்டி, மாவடி துலுக்கல்பட்டி, மாவடி துலுக்கல்பட்டி.
எங்கண்ணா? ஆ, எங்கே இருக்கு?
அது வள்ளியூர் பக்கம்.
ஆ, என்னைக்குண்ணா?
அது அடுத்த மாதம் ஆவணி மாதம் கடைசி வெள்ளி.
கடைசி. சரி, அதுக்காண்டி போய் வாங்கிட்டு போய் நல்ல சாப்பாடு போட்டு.
அது கொஞ்சம் வளர்க்கணும்ல, வீட்டில் நம்ம வீட்டில் நிற்கணும்ல.
ஆமாம், கருத்த கிடா. ஆமாம், கோயிலுக்கு ஏற்ற கிடா.